ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் vetti paiyan. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை எதேச்சியாக சந்திக்கிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அவரை சந்தித்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். அஹ் அதுக்காக தான் இந்த வீடியோ. என்னென்னா, நம்மளை சுற்றி எவ்வளோ விஷயங்கள், சமூக விரோத செயல்கள் எல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. தினமும் நடக்குது. பேப்பரில் பார்க்குறோம், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்னு சொல்லிட்டு வீடியோ பரிமாறிக்கிறோம். நம்ம செய்கிறது என்னென்னா, இப்படி நடந்துருச்சே, அவங்களுக்கு இப்படி நடந்திருக்கக்கூடாது, ச்சே எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் மனுஷங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு ஓடிட்டுருக்கோம். ஆனால் இதெல்லாம் யார் கேட்பா, இதெல்லாம் யார் தடுத்து நிறுத்துவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம அதுக்காக போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும் இல்லையா? அதனால் நம்மளும் எதிர்த்து கேட்கறதில்ல, அதை பற்றி பேசுகிறது இல்லை. ஆனால் இதை யாராவது ஒரு ஆள் இந்த உலகத்தில் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க அன்றாடம். அது மாதிரி ஒருத்தரை தான் நான் இன்றைக்கி பார்த்தேன். பார்த்திங்கன்னா, அந்த பெண்களுக்கு ஏற்படுற இடையூறுகள், அது ஃபிசிக்கலாகவும் சரி மன ரீதியாகவும் சரி, அவங்க வாழ்க்கையில் வந்து ஏற்பட்ட இடர்கள் சில காரணங்களுக்காக அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, டெல்லியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நான் இதை விழிப்புணர்வு ஏற்படுத்தி சைக்கிளில் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. போராட்டங்கள் வந்து பல விதங்கள் இருக்குது. ஒரு அட்டென்ஷன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால், ஒரு விஷயத்து மேலே பார்வையை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால், அதில் வந்து போராட்டம் தான் இப்போ நமக்கு வாழ்க்கையாக இருக்குது. நம்ம எடுத்து பண்ணுறதில்ல, ஆனால் யாராவது ஒரு ஆள் எடுத்து பண்ணுறாங்க இல்லையா ஏதோ ஒரு விதத்தில், அதுக்கு நம்ம சப்போர்ட்டாவது கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அதனால் வந்து பின்னாடி இந்த வீடியோவிலே அவரை நான் இணைச்சிருக்கேன். அவருக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அவரோட நம்பர் அதில் நான் மென்ஷன் பண்ணுறேன். கண்டிப்பாக அவர்கிட்ட கூப்பிட்டு பேசி, அநேகமாக இன்னைக்கு தான் வந்து கரூரை தாண்டி போனார், இன்னும் ஒரு டென் டேஸ் ஆகும் அப்படின்னாரு கன்னியாகுமரிக்கு ரீச் ஆக. அதனால் அதுக்குள்ளே அவருக்கு வந்து ஏதாவது உதவணும், இல்லை அவர்கிட்ட ஏதாவது பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவரோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஏன்னா நமக்காக தான், நம்மளுக்காக, நம்மளோட வருங்கால சந்ததியினருக்காக யாராவது ஒரு ஆள் ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயாவது ஒரு பக்கம் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம குடும்பத்தை விட்டுட்டு ஓட மாட்டோம். நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் லீவு போட்டாலோ, இல்லை ஒரு நாள் ஏதாவது போராட்டத்துக்கு போயிட்டாலோ, இல்லை யாராவது கேள்வி கேட்டு அதன் மூலமாக நமக்கு அவங்க ரிவெஞ்ச் எடுக்கிறதா நினச்சி நம்ம மேலே வீண் பழி சுமத்தி நம்மளை ஏதாவது ஒன்று பண்ணிட்டாலோ, நம்ம குடும்பத்தை யார் பார்த்துக்குவா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால தான், அந்த பயத்தினால தான் நம்ம எதையுமே கேட்குறதில்ல. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இதை இந்த மாதிரி சம்பவங்களையெல்லாம் கேள்விப்பட்டு மனதளவில் அவங்க ஒரு பாதிப்புக்குள்ளாகி ஒரு உந்து சக்தியாகி நம்மளாவது இதுக்கு போராடுவோம் அப்படின்றதுக்காக செய்கிறவங்க ரொம்ப கம்மி. அந்த மாதிரி பண்ணுறவங்க ஒரு சிலரை வந்து நம்ம கண்டிப்பாக ஊக்கப்படுத்தி தான் தீரணும். அவருக்கு வந்து பணமாவோ பொருளாவோ நம்ம கொடுக்காட்டினாலும் ஃபோன் பண்ணி தொடர்ந்து போராடுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு வார்த்தை கூட அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உ- உத்வேகத்தை அளிக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Kanyakumari bro.
Delhi to Kanya Kanyakumari.
Kanyakumari ah women's வெல்ஃபேருக்காக.
Okay okay. நீங்கள் உமன்
உமன்ஸ் வெல்ஃபேர், இந்த அபியூஸ்மெண்ட், ஹராஸ்மெண்ட், டௌரி இஷ்யூஸ், வரதட்சணை கொ- கொடுமை, வரதட்சணை கொடுமை ரெண்டு பக்கமே இருக்கு. எல்லாமே ஸ்டாப் பண்ணணும்.
ஓகே ஓகே. கன்னியாகுமரியிலேருந்து டெல்லிக்கு போயிட்டு இருக்கீங்களா?
டெல்லி டு கன்னியாகுமரி.
டெ- டெல்லி டு கன்னியாகுமரி.
ஆமா, மேல இருந்து கீழே வர.
ஓ, ஆக்சுவலாக அப்போ நீங்கள் டெல்லி போயிட்டு டெல்லியிலேருந்து வந்துட்டு இருக்கீங்க.
டெல்லி போயிட்டு, ஆமா, டெல்லியில இருந்து வந்துட்டு இருக்கேன் on the way.
இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
Twenty two days.
Twenty two days ஆயிடுச்சு.
யா, அதுல ரெ- ரெண்டு நாள் வந்து நைட் டிரைவ் பண்ணேன். ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ், அனந்த் அனந்தபூர் டு பெங்களூர் ஒன்று, சாசியில இருந்து நாக்பூருக்கு நைட் டிரைவ் பண்ணேன் ரெ- ரெண்டு நாள்.
உங்கள் நேம் என்ன ஜி?
ஆஹ், ரவிசங்கர்.
ரவிசங்கர்.
ஆமா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ஜி.
Thank you. Erode district, Gobichettipalayam.
நம்ம வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் போட்டுறோம்.
கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஜல்லிக்கட்டுக்கு ஒண்ணு சேர்ந்த மாதிரி இதுக்கும் நாம வந்து ஒ- ஒ- ஒண்ணு ஒ- ஒண்ணு சேரணும். கலாச்சாரம் ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கு. அதை நாம வந்து திரும்பி கொ- கொண்டு வரணும். ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அபியூஸ்மெண்ட், ஹராஸ்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா நான் நாம வந்து பனிஷ்மெண்ட் வந்து ரொம்ப சிவியரா பண்ணணும். ரெண்டே ரெண்டு பனிஷ்மெண்ட் தான் இப்போ முடி நாம ஃபாலோ பண்றோம். ஒன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா லைஃப் சென்டென்ஸ் ஒண்ணு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹேங்கிங் ஒண்ணு. யாரும் வந்து திருந்தின பாடு கிடையாது. திரும்பி திரும்பி அதே தப்பு தான் பண்றோம். ஐ மீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து பப்ளிக்ல பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அதுவும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கணும். நாலு பேர்த்துக்கு கொடுத்தாதான் அஞ்சாவது ஒரு ஆள் வந்து ஒரு பொண்ணை தொட பயப்படுவான். ஏன்னா இந்தியால மட்டுமே தான் வந்து பெண்களை வந்து சாமிக்கு நிகரா பாக்குறோமோ தவிர, கடவுளுக்கு நிகரா பாக்குறோமோ தவிர வேற எந்த நாட்டிலயுமே இல்லை. அதே மாதிரி தமிழ்நாட்டுல தான் அதிகம், தமிழ்நாட்டுல தான் அதிகம் பெண்களை வந்து சாமிக்கு நிகரா கடவுளுக்கு நிகரா பா பாக்குறோம். ஆனா அதே மாதிரிதான் அங்கேயும் வந்து தப்பு அதிகமா நடக்குது. ஜல்லிக்கட்டுக்கு நம்ம சேர்ந்தோம் இல்லைன்னு சொல்ல, நாம ஏன் இதுக்கு சேர மாட்டேங்கிறோம்? சேருங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக சேரும் ஜி. வாழ்த்துக்கள் ஜி உங்களுக்கு.
Thank you.